ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பராக ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு நான் வந்து கைக்குத்தல் அரிசி அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா பச்சரிசி தான். இதில் நம்ம வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கும் சாப்பாட்டு அரிசி ஒரு கிளாஸ் அளவுக்கும் ஊற வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அரிசியில் வேணால் செய்யலாங்க. அதாவது நீங்கள் புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி எது வேணால் செய்யலாம். கருப்பு கவுனி அரிசி எந்த தானியத்தில் கூட இதை செய்யலாம். இப்போ இதை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் சேர்த்துட்டு இந்த மாவை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து லோ ஃப்ளேமை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கட்டி விடுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வரும். நல்லா ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனில் வதக்கிக்கலாம். இதில் நீங்கள் கொத்தமல்லி தழை, இஞ்சி எது வேணால் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இது வந்து பொரிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம மாவில் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இந்த மாவுலேயே பாதி எடுத்து நான் வந்து தேங்காய் ஒரு மூடி திருவி இதை வந்து தேங்காய் கொழுக்கட்டையாகவும் நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இது வந்து உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டீமரோ இல்லை வந்து இட்லி பாத்திரமோ வச்சுட்டு இதை வந்து தண்ணி வச்சு நம்ம வந்து ஆவியில் ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு காலை டிஃபன் ஈஸியாக ரெடி ஆயிரும். இதை நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு தான் செய்யணும்னு இல்லை, எப்போ வேணால் நீங்கள் செஞ்சு கொடுங்க. நம்மளுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, சூப்பராக சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து பூர்ண கொழுக்கட்டையாக செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாவை எடுத்து நீங்கள் வந்து பூர்ணம் ரெடி பண்ணி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட அடுத்த நாளும் யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சாஃப்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.